ஐயனார் துணை சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க சோழன் வந்து. அப்போ சேரன் வந்து ஏண்டா என்னாச்சு, நிலாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும், நீ வந்து உன் வாயாலே தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்கேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவள் இப்போ என்ன கேள்வி கேட்டால் தெரியுமா, அதை நினைக்கும் போது மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. நான் எப்படியாவது இப்படியெல்லாம் பாடுபடுறதுக்கான காரணம் என்ன, நிலாவோட மனசை மாற்றி அவள் என்னுடைய ஒய்ஃபாக இந்த வீட்டில் வாழணுன்றது மட்டும்தானே என்னுடைய எண்ணம், அதுக்காக தான் நான் சொன்ன நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. சரிடா எல்லா விஷயத்தையும் சொல்கிற, அப்படி நிலா என்னதாண்டா சொன்னா அதுவாது சொல்லேண்டான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிலா என்கிட்ட விவாகரத்து வேணும்னு சொல்லி கேட்குறேன்னு சொன்னதும் உடனே சேரன் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நிஜமாவே நிலா விவாகரத்தை கேட்டாலா? ஆமாண்ணே கேட்டா, என் மனசுக்கு அந்த அளவுக்கு வருத்தமாக இருந்தது தெரியுமான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி இப்போ நீ என்னதான் முடிவு எடுத்திருக்க, நிலாவுக்கு விவாகரத்து கொடுக்க போறியான்னு சொல்லி கேட்குறாங்க. என் உயிரே போனாலும் சரி நான் நிலாவுக்கெல்லாம் விவாகரத்து கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. ஒருவேளை இந்த விஷயம் நிலாவுக்கு தெரிஞ்சா நிலா என்ன செய்ய போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.